இலவசமாக செய்திகள் வந்து சேரணும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, என்னைக்கோ ஒரு நாள் பார்க்குறீங்க, உங்கள் ஊருக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்க, எல்லாம் ஒன்று பண்ணுறீங்க. நான் டெய்லி வந்து என்னுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் நான் உங்களுக்கு தெரியணும். கொஞ்சம் ஃபோன் மட்டும் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இருக்கிறது ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தான் இருப்போம். கொஞ்சம் ஃபோன் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் எனக்கு யார் சொல்லுவாங்க? இப்போ ஒரு பிஸ்னஸ் இருக்குது, பிஸ்னஸில் யாராவது உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களா? நான் வந்து பேக்கரி பிஸ்னஸ் வைக்கிறேன், வாங்க உங்களுக்கு நான் பேக்கரி எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன், ஏதாவது சொல்லி யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க, நீங்களா போய் தேடணும். ஆனால் விவசாயத்துறையில் மட்டும் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். இது இல்லாமல் உங்களுக்கு இலவசமாக வந்து டெய்லி காப்பில் வந்து காதில் வரும் ரேடியோ உங்களுக்கு நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்கன்னா எஃப்எம், தருமபுரி எஃப்எம் வந்து அற்புதமான வேலை செய்கிறாங்க. டெய்லி இது வரைக்கும் அந்த விவரம் கேட்டால் இது வரைக்கும் 10,000 விவசாயிகளை பேட்டி காணுங்க. தருமபுரி எஃப்எம்ல ஒரு நாளைக்கு 2 விவசாயிகளை பார்க்குறாரு. ஒரு வரைக்கும் 10,000 விவசாயிகளை பேட்டி கண்டுறாரு. அப்படின்னா 10,000 விவசாயிக்கு இது கேட்டிருப்பாங்கல்ல. ஒன்று, அது ஒரு நாளைக்கு எப்போ வருது அப்படின்னா காலையில் 6:35 விவசாயிங்க வயக்காட்டுக்கு போகிறது தயாராக இருக்கும்போது 6:35 to 6:45 10 நிமிஷம் விவசாயிகளுக்கான செய்திகள் மட்டும் வரும். இது நீங்கள் காது கொடுத்து கேட்கலாம். நீங்கள் காலையில் ஆன் பண்ணி விட்டு 6 மணிக்கு ஆன் பண்ணி விட்டு அது பாட்டு கேட்டுக்கிட்டே கிடக்கும். நான் கேட்குறேன் டெய்லி. விவசாயி யார் கேட்கறோம் இல்லையா, நான் கேட்குறேன். அதுக்குன்னு டெய்லி ரேடியோ எங்களுக்கு முக்கியமான பொருளே எங்கள் வீட்டில் ரேடியோ தான். ஏன்னா இலவசமாக காதில் கிடைக்கும். இன்னைக்கு கிடைக்கிற செய்தி நாளைக்கு இன்னொரு நாளைக்கு வரும்போது அது தகவலை அப்படி 10 முறை கேட்டால் நமக்கு மனசுல பதிஞ்சிடும். சரிங்களா? ஒன்று, மத்தியானம் 2:30க்கு விவசாயம், சாயங்காலம் 7:20. இந்த மூணு ஒரு நாளைக்கு 3 முறை தருமபுரி பண்பலை 102.5 உங்கள் வீட்டிற்கு இல்லம் தேடி வருது. இதில் என்ன ஒரு அற்புதமான விஷயம்னா, இது வழக்கமாக வானொலி வந்து ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் ரேடியஸ் தான் வரணும். ஆனால் ஆன்லைனில் கேட்டு கன்னியாகுமரி வரைக்கும் கேட்குறாங்க. அன்னைக்கு நைட்டில் கேட்டால் திருப்பத்தூர்ல வந்து கேட்குறாங்க. ஒரு நாள் திருப்பத்தூர் நமக்கு ரேஞ்சே கிடையாது. ஏன்னா ஆன்லைனில் கேட்குறாங்க. இல்லை அந்த ரேடியோ எப்படி இருக்கணுமோ அவசியம் இல்லை, இந்த மாதிரி ஃபோனில் கூட நீங்கள் கேட்கலாம். அதனால விவசாயிகள் உங்கள் தொழிலுக்கு வேண்டிய, உங்கள் விவசாயம் தான் தொழில்னு ஆகிப்போச்சு. அப்போ அதுக்கு வேண்டிய தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ முதல்ல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? முதல்ல வந்து அரசாங்கம் மானியம் எவ்வளோ கொடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, ஒரு 100 கிலோ யூரியா போடுறீங்க, எவ்வளோ கிலோ பயிர் கிடைக்கும்? 100 கிலோ வாங்கி நீங்கள் போடுறீங்கப்பா, எவ்வளோ கிலோ பயிர் கிடைக்குது? 20லேருந்து 40 கிலோ தான் பயிர். யோசிச்சு பாருங்க. மிச்சம் பூரா தண்ணியில் அடிச்சுட்டு போகுது, பூமியில் அடிச்சுட்டு போகுது, காற்றுல ஆவியா போகுது, எங்கெங்கேயோ போகுது. அப்போ 100 கிலோ போட்டா பயிருக்கு 20லேருந்து 40 கிலோ தான் கிடைக்குது. இதே மணிச்சத்து எவ்வளோ கிடைக்குதுன்னா 20, 100 கிலோ போட்டீங்கன்னா 20 கிலோ தான் கிடைக்கும். சாம்பல் சத்து 80 கிலோ, 100க்கு 80% கிடைக்குது. மற்றது பூரா எல்லாம் வேஸ்டாக இருக்கும். அப்போ நம்ம இதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லாம் வந்திருக்காங்க. சார் கேட்க நான் வந்த உடனே நான் கம்முன்னு உட்காந்துட்டேன். முதல்ல கேட்போம், ஏன்னா சார் நல்லா பேசுவார், அதை கேட்போம் மட்டும் உட்காந்துட்டேன். சரி, முதல்ல வந்து எந்த மாதிரி நம்ம வந்து இப்போ வந்து இவர் தயாநிதி இருக்காரு, அவர் வந்து உரமே போடாமல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லுவார். ஓகே, அதை நம்ம கேட்கணும், கட்டாயம் கேட்கணும். உரம் போடுறதுன்னு முடிவாகி போச்சு, அதை நான் எப்படி சரியா அளவா கம்மியாக போடணும், இதுதான் என்னுடைய நோக்கம். இப்போ நெல் இப்போ சாகுபடி பண்ணுறீங்க. நெல் சாகுபடி பண்ணும்போது அங்கே வந்து அது எப்பயுமே வந்து யூரியா வந்து நைட்ரேட் ஃபார்மில் எடுத்துக்காது, அம்மோனியா ஃபார்மில் தான் இருக்கும். அப்போ வந்து அதுக்கு தகுந்த உரங்கள் வேணும். அம்மோனியம் சல்ஃபேட்டு, அம்மோனியம் குளோரைடு, இந்த மாதிரி உரங்கள் நெல்லுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகபட்ச உரம் எடுத்துக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து சரியான பருவத்தில் விதைக்கணும், சரியான பருவத்தில் நடவு செய்யணும், சரியான பயிர் எண்ணிக்கையை பராமரிக்கணும். ஒரு இடத்துல கொச்ச கொச்சன்னு வச்சிங்கன்னா அதை அந்த செடி சத்து பூரா அதே எடுத்துக்கணும். சரிங்களா? நல்ல விளையிற இடத்துல சோளம் போட்டீங்கன்னா என்ன ஆகும்? சோளம் பூரா சத்து பூரா சாப்பிடும். அதனால எந்த பயிர் நீங்கள் சாகுபடி செய்யணுமோ சரியான பருவத்தில், சரியான ரகங்கள், சரியான அளவில், சரியான இடைவெளி எண்ணிக்கையில் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சத்து பற்றாக்குறை இருக்காது. அப்புறம் வந்து சத்து பற்றாக்குறை கம்மி பண்ணிக்கலாம். அப்புறம் உயர் விளைச்சல் ரகங்கள் போடுறீங்க. உயர் விளைச்சல் ரகங்கள் போடுறது சரியான பயிர் எண்ணிக்கையை பராமரிக்கணும். அப்புறம் மண் பரிசோதனை செய்யணும். மண் பரிசோதனை எதுக்கு செய்யணும்? இப்போ நீங்க காலையிலே சாப்பிட்டுட்டீங்க, நீங்க மறுபடியும் அதே அளவு சாப்பாடு போட்டால் சாப்பிட முடியுமா? முடியாது. பசிச்சிருக்கு, நீங்க இப்போ கொஞ்சம் கம்மியாக போட்டால் சாப்பிட முடியுமா? பத்தாது. அதனால மண் பரிசோதனைங்கிறது என்னன்னா, மண்ணில் எவ்வளோ சத்து இருக்குது, நம்ம எவ்வளோ சத்து கொடுக்கணும், இதுதான் அதோட நோக்கம். மண்ணில் ஏற்கனவே வந்து நிறைய சத்து இருந்ததுன்னா நீ கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு மண் பரிசோதனை எப்படி செஞ்சீங்கன்னா பாதி உரம் போட்டால் போதும். ஆனால் நம்ம மண் பரிசோதனை செய்யறோமா?
போகாத எதுக்கு போங்க? பேசுறாங்களே தெளிவா.
மண் பரிசோதனை செய்யறோமா?
எல்லாம் இப்படி எழுதுவோம்.
மண் பரிசோதனை செய்யறோமா? நான் வந்து புத்திசாலியான விவசாயி, நான் மண் பரிசோதனை செஞ்சு சொல்லுப்பா எனக்கு எவ்வளோ மண்ணில் சத்து இருக்கு சொல்லுப்பா, அதுதான் போடுறேன். நீங்கள் போட்டு பாருங்க, 100% சரியாக இருக்கும். உரம்னு போடுறது முடிவாகி போச்சு அப்படின்னா மண்ணை டெஸ்ட் பண்ணி நீங்கள் போடணும். மண்ணை டெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அது பெரிய செலவில்லை, 30 ரூபா தான். நீங்கள் ஒன்றும் உடம்புக்கெல்லாம் சில நேரம் எவ்வளோ ஸ்கேன் எடுக்கிறோம், அது எடுக்கிறோம், போய் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அந்த டவுன் இருக்கிற ஹாஸ்பிட்டல் கூட கிராமத்து விவசாயி தான் உட்காந்துருக்காங்க. யாரும் உட்காந்துருக்காங்க? டவுன் கூட யாரும் இல்லை, நல்லா ராமசாமி குப்புசாமி தான் நல்லா உட்காந்துருக்காரு. அதனால நீங்கள் மண்ணை டெஸ்ட் நீங்களா போய் சார் எனக்கு மண்ணை டெஸ்ட் பண்ணி 3 நாள் கொடுங்க சார், கட்டாயம் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அப்படி இல்லைன்னு என்கிட்ட சொல்லுங்க, மண்ணை டெஸ்ட் பண்ணி போடுங்க. அப்புறம் வந்து சில சமயம் வந்து நம்ம அடி உரம் போட முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம்? தெளிப்பு முறையில் போடலாம். அதுக்கு உங்களுக்கு கம்மியான செலவு தான் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு டிஏபி 2% கிடைக்க எவ்வளோ ஆகும்? 2 கிலோ டிஏபி இருந்தால் போதும். 2 கிலோ 100 லிட்டர் தண்ணிக்கு இருந்தால் போதும். அப்போ சரியான நேரத்தில் அந்த 2 கிலோ டிஏபியை தெளிச்சா போதும். சரிங்களா? அடுத்தது உரம் நீங்க போடணும்னா அதிகபட்ச உரம் தண்ணி இருக்கக்கூடாது, கம்மியான தண்ணி இருக்கக்கூடாது. சரியான அளவு தண்ணியில தான் அந்த உரமே வேலை செய்யும். நல்லா வந்து நல்லா சோன்னு மழை பெய்யுது, உரம் போட்டால் என்ன ஆகும்? பூரா கரைஞ்சி போயிடும். இல்லை நல்ல வறண்டு கிடக்குது, நீங்கள் உரம் போட்டால் என்ன, எல்லாம் காற்றுல ஆவியாக போயிடும். அதனால நீங்க ஒவ்வொரு தடவையும் உரம் போடும்போது யோசிக்கணும். இப்போ நான் போடுற உரம் பயிருக்கு எப்படி போகும், பயிர் எடுத்துக்காது, நான் யாரை கேட்கணும்? கேளுங்க, கேள்வி கேளுங்க. கேட்டு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைக்கும். அதே மாதிரி கலர் பூமிக்கு ஜிப்சம் போட்டு மண்.